Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த பலன்களை கொடுக்கும், எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் மாரகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் நன்மையை கொடுக்கும், எந்த கிரகம் தீமையை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இவ்வாறு பார்க்கும்போது கிரகங்களை இரு அணிகளாக பிரிக்க வேண்டும். ஒன்று தேவரணி, மற்றொன்று அசுரரணி. தேவர் அணிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அசுரருடைய அணிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran, அதாவது அசுர குரு Sukran. தேவர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், Sevvai. இந்த மூன்று கிரகங்கள் தேவர் அணியில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ராகு குரு பகவான். அடுத்து அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதன் தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran. அதன் பிறகு சனி, புதன், ராகு, கேது. இந்த கிரகங்கள் அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களின் அடிப்படையை கொண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசி பாதக ராசி, எந்த ராசி கேந்திர ராசி, திருகோண ராசி என்பதை பற்றியும் அதை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் தீமையை தரும் என்பதை தெளிவாக இனி நாம் பார்ப்போம். மீன லக்னம். மீன லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த குருபகவான் மஞ்சள் நிறத்தை உடையவர். ஆகவே மஞ்சள் நிறமுடைய ஆடைகளை இந்த மீனராசிலே பிறந்தவர்கள் அணிந்து கொண்டு எந்த காரியத்தை செய்தாலும் நல்ல வெற்றியும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து மீனராசிலே பிறந்தவர்கள் எப்பொழுதுமே இரு பாதங்களிலும், அதாவது கீழ் பாதங்களில் சிறிது வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதற்குரிய உணவுப் பொருட்களை தவிர்த்து விடுவது நல்லது. இவர்கள் பிராமணர்கள் மீது, தெய்வங்கள் மீது அதிக பக்தி உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பகல் நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் சூரியன் உதயமான பிறகு சூரியன் அஸ்தமனத்திற்குள் எந்த காரியங்கள் செய்தாலும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் சௌமிய குணம் என்று சொல்லக்கூடிய நல்ல குணத்தை உடையவர்கள். சத்துவ குணத்தை ஆராய்ந்து செயலிட்டு செயலிட்டு வெற்றியை பெறக்கூடியவர்கள். இந்த லக்னத்திற்கு சுபர்கள் என்று பார்த்தால் Sevvai யும் சந்திரனும் சுபகரங்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்துக்கு பாபகரங்கள் இந்த அணியில இருக்கக்கூடிய சூரியன் பாபகரம் என்றால் ஆறாம் இடத்துக்குரியவன். அடுத்து புதன் பாதகாதிபதி, Sukran அஷ்டமாதிபதி, சனி விரையாதிபதி. ஆகிய இந்த லக்னத்துக்கு சூரியன், புதன், Sukran, சனி இந்த நான்கு கிரகங்கள் பாதகத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள்.
இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக செவ்வாயும் குருவும் இருக்கிறார்கள். இந்த லக்னத்திற்கு மாத்திரம் செவ்வாயும் குருவும் எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஸ்தானம் மிக அழகாக விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயும் குருவும் நல்ல யோகாதிபதியாக இருப்பார்கள். ஏழாம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் இடம் பாதகமாகவும் இருக்கிறது. ஆகவே ஏழாம் இடம் ஒரு பாதகம், மாரகம், சிரமங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற இடங்கள் எவ்வளவு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாயாக வருகிறார். ஆகவே மீன லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திற்குரிய செவ்வாயாக வருவதனால் பூமி லாபம் இவர்களுக்கு நன்றாக இருக்கும். வீடு மனை நன்றாக அமையும். அதை நீங்கள் எப்பொழுதுமே இவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது சேமிப்பு என்பது வீடு மனை வாங்குவதில் இருப்பதுதான் மிகவும் சிறப்பானது. அடுத்து இந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திற்குரியவன் Sukran ஆக இருக்கிறார். ஆகவே சில சமயம் தைரியமாக இருப்பார்கள், சில சமயம் தைரியம் குறைந்து இருப்பார்கள். ஆனால் தைரியமாக செயல்படுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த லக்னத்திற்கு தைரியம் எப்பொழுது இழப்பார்கள் என்றால் பெண்களால் தான் தைரியம் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே பெண்களிடம் பேசுவதை சிறிது தவிர்த்து விடுவது நல்லது. இந்த லக்னத்துக்கு நான்காம் இடத்திற்குரியவன் புதனாக இருக்கிறார். ஆகவே வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், சரித்திரம் படிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக இவர்கள் சம்பாத்தியமும் இருக்கும். இந்த லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதியாக குரு வருகிறார். ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்தல், தெய்வஸ்தலங்களில் வேலை செய்தல், மேலும் கல்லூரிகளில் வேலை செய்தல் அல்லது அதிகமாக பணம் புழங்கக்கூடிய இடங்களில் வேலை செய்தல் போன்றவைதான் இவர்களுக்கு நன்றாக அமையும். இந்த லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் புதன் இருப்பது நல்ல கல்வியில் சாமர்த்தியம் உடையவர்களாக இருப்பார்கள். புத்திர சாமதி சந்திரனாக இருக்கிறார். ஆண்களை விட பெண் குழந்தைகள் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். ஆனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களை தங்குவதை விட தனியாக இவர்கள் பேரில் வீடு வாங்கி தங்குவதுதான் மிகவும் சிறப்பானது. என்றால் இவர்களுக்கு தனாதிபதியாக Sevvai வருகிறார். இவர்கள் பேரில் வீடு வாங்கி தங்குவதுதான் மிகவும் சிறப்பானது. இந்த லக்னத்துக்கு ரோகாதிபதியாக சூரியன் வருகிறார். ஆகவே அதிகமான உஷ்ணம், காரம் போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்த்து நல்லது. அதனால் ரோகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அரசு அதிகாரிகளுடன் பேசும்போது எச்சரிக்கையாக பேசணும். அவர்களே சமயத்தில் எதிரிகளாக மாறிவிடுவார்கள் என்று இருக்கிறது. இந்த லக்னத்துக்கு 7 குடையவனாக புதன் இருக்கிறார். ஆகவே தன்னை விட புத்திசாலியான அழகான மனைவி அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் புத்திசாலியான மனைவிகள் கிடைக்கும். ஆனால் கணவன் மனைவிகள் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் அவ்வப்பொழுது ஏற்படும். ஆனால் நிச்சயமாக பிரிவினை என்பது இந்த மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்காது. ஆகவே பிரிவினை தோஷம் என்பது இல்லாமல் தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆனால் சிறிது சிறிது அவ்வப்பொழுது மனக்கசப்பு ஏற்படும். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக Sukran வருகிறார். Sukran ஒரு சுப கிரகம். ஆகவே தீர்க்க ஆயுள் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக Sevvai வருகிறார். அந்த Sevvai விருச்சிகத்தில் இருக்கிறார். விருச்சிகம் என்பது ஜலராசி. ஜலராசிலே இந்த Sevvai வருவதனால் Sevvai ஜலத்திற்கு அடியிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய சேத்திரம் என்பது பொதுவாக Sevvai க்கு முருகன் அதிபதி. அவர் ஜலத்துக்கு பக்கத்தில் இருப்பது திருச்செந்தூர் முருகன். அவர்கள் அவசியம் ஒவ்வொரு வருடமும் செவ்வாய்க்கிழமை என்று அல்லது வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் முருகனை வணங்கிவிட்டு வந்தால் நல்ல யோகத்தையும் போகத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் பெற முடியும். அவர்களை திருச்செந்தூருக்கு வணங்குவதற்கு முன்பாக அங்கே நாழிக்கிணறிலே நீராடிவிட்டு, கடலில் நீராடிவிட்டு நாழிக்கிணறு நீராடலாம். அதன் பிறகு அங்கே வள்ளி குகையை சென்று வள்ளியம்மனை வணங்கிவிட்டு, அதன் பிறகு அவர்கள் திருச்செந்தூரில் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு முருகப்பெருமானுக்கு அவர்கள் சந்தனம் கொடுக்க வேண்டும். சந்தனத்தை பூஜைக்காக கொடுக்க வேண்டும். அதன் பிறகு தட்சிணாமூர்த்திக்கு அவர்கள் மஞ்சத்தூள் கொடுக்க வேண்டும். அடுத்து பெருமாளுக்கு 2 மாலைகள் கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு வந்தால் வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்து புகழடைந்து மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல யோகத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடத்திற்குரியவனாக இவர்களுக்கு குருபகவான் வருகிறார். ஆகவே தெய்வ யாத்திரைகள் மூலமாக நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வார்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவார்கள். மேலும் தெய்வ காரியங்களை திறம்பட செய்வார்கள், தலைமையேற்று நடத்தி கொடுப்பார்கள். அதன் மூலமாக பெயரையும் புகழையும் அடைவார்கள். இந்த லக்னத்துக்கு லாபாதிபதியாக Sanibhagwan இருக்கார். நல்ல தீர்காயுள் உடையவர்களாக இருப்பார்கள். பெண்களாக இருந்தால் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பார்கள். விரையாதிபதி அவர்களுக்கு Sanibhagwan வருகிறார். ஆகவே எவ்வளவு வருமானம் வந்தாலும் அத்தனையும் செலவாகிவிடும். ஆகவே நீங்களாகவே சுப செலவுகள் செய்தால் அந்த செலவுகள் உங்களை காக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அதிபதியாக குரு பகவான் வருவதனால் குரு வணக்கம் மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருவுக்கு, ஆசிரியருக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது வியாழக்கிழமை அன்று குரு ஹோரையான காலை 6 மணி முதல் 7 மணி வரை, அதன் பிறகு நண்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இந்த குரு ஹோரையில வியாழக்கிழமை என்று குருவுக்கு சொல்லிக் கொடுத்த குருவுக்கு வசந்தானம் கொடுத்து அவருடைய ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாகவும் திருச்செந்தூர் முருகனை வணங்குவதன் மூலமாகவும் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக புதன் வருவதனால் திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முறை புதன்கிழமை அன்று மதுரையை சென்று மதுரையில் மீனாட்சி அம்மனை புதன்கிழமை என்று வணங்கிவிட்டு, அதன் பிறகு கூடலழகர் பெருமாள் கோயிலை சென்று அவர் பெருமாளை வணங்கிவிட்டு, அப்புறம் அழகர் கோயில் சென்று அங்கே அழகர் கோயிலில் இருக்கிற பெருமாளை வணங்கிவிட்டு, அதன் பிறகு அவர்கள் திருப்பரங்குன்றம் சென்று அங்கே முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும். இதன் மூலமாக நல்ல திருமண வாழ்க்கை அமையும். ஆகவே இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் எல்லா வகையான அந்தஸ்தையும் புகழையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக லக்னத்திற்கு எந்த லக்னத்திற்கு எந்த தேவதைகள் என்பதை பற்றியும், எப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது என்பதை பற்றியும், எந்த லக்னத்திற்கு எப்படி நாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதையும் விரிவாக பார்த்தோம். மேலும் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்தவர்களும் இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக எல்லா தோஷங்களும் விலகப்பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த லக்ன பலன்களை பார்க்கும்போது இதை நீங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், ராசிக்கும் பார்க்கலாம், லக்னத்திற்கும் பார்க்கலாம். லக்னத்திற்கு பிரதானமாக நடக்கும், ராசிக்கு ஒரு 50% நன்றாக நடக்கும். ஆக லக்னத்திற்கும் ராசிக்கும் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு எப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும், அதாவது எந்தெந்த வழிமுறைகளை நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறினேன். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த சனி Peyarchi ஆனாலும் சரி, அல்லது குரு Peyarchi, அல்லது ராகுகேது Peyarchi, அல்லது Sevvai Peyarchi, எந்த Peyarchi ஆனாலும் சரி, இந்த பெயர்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மேலும் இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்ல பரிகாரங்கள் எப்பொழுதுமே செய்தால் போதுமானது, எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. மேலும் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபங்களையும் பெற்று சந்தோஷத்தை அடைத்து நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான மன வாழ்க்கை, நிம்மதியான படிப்பு, நிம்மதியான தொழில், நிம்மதியான சந்தோஷம் ஆகியவற்றை பெற்று எல்லா வகையிலும் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.